வணக்கம். இந்திய அளவில் தமிழகத்திற்கு தலைகுனிவை ஏற்படுத்திய திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகில் மாவட்ட மகளிர், மாணவர், இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை சார்பாக மாவட்ட செயலாளர் தாமரை ராஜேந்திரன் தலைமையில் தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. திமுக அரசு பதவியேற்ற நாளிலிருந்து சட்டம் ஒழுங்கு முற்றிலும் சீரழிந்து உள்ளது. தமிழகம் போதைப் பொருட்களின் கேந்திரமாக மாறி வருகிறது. இதனால் வருங்கால தலைமுறையினரின் வாழ்க்கையினை சீரழித்து வருகிறது. இது இந்திய அளவில் தமிழகத்திற்கு பெரும் தலைகுனிவு ஏற்படுத்தியுள்ளது. போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை தடுக்க தமிழக அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதில் திமுக நிர்வாகிகள் ஈடுபட்டிருப்பது கண்டிக்கத்தக்கது. எனவே போதைப் பொருட்களின் நடமாட்டத்தை தடுக்க தவறிய மற்றும் இந்திய அளவில் தமிழகத்திற்கு தலைகுனிவை ஏற்படுத்திய திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
கனிமொழியோடு போட்டோ எடுத்திருக்கிறார். ஏன் முதலமைச்சரோட பக்கத்திலே நிற்கிறார். அவருக்கு அயலார் பணி கொடுக்கின்ற பொழுது இவர் இவ்வளவு இவருடைய வாழ்க்கை என்ன, இவருடைய இன்கம் சோர்ஸ் என்ன? அது வருகிறார், கோடிக்கணக்கான ரூபாய் போட்டு படம் எடுக்கிறார். அவருக்கு எங்கே இருந்து பணம் வருகிறது? நண்பர்களை சும்மா விட்டுவிட முடியாது. இரண்டாயிரம் கோடி அவர் இந்த கடத்துவதற்கு என்ன பயன்படுத்துகிறார் தெரியுமா நண்பர்களே? கூரியர் சர்வீஸ் வைத்திருக்கிறார். அண்டை மாநிலங்களிலிருந்து அண்டை நாட்டுகிறார். டிராவல்ஸ் கம்பெனி வைத்திருக்கிறார். எனக்கு தெரிந்த ஷாருக் கான் என்ற நடிகர், அவருடைய பையன் ஐந்து கிராம் போதைப் பொருள் வைத்திருக்கிறார். அதை பிடிக்கிறார்கள். அவருக்கு கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் அவர்களுக்கு பெயில் கிடைக்கவில்லை. இவர் கடத்தி இருப்பது கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோடி தெரிஞ்சவரை இத்தனை ஆண்டுகளில் இதிலே யார் இருக்கிறார்கள்? இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அறவே இல்லாமல் இருந்த இந்த போதைப் பொருள் மூன்று ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் புரையோடி இருக்கிறது. நான் கேட்பதெல்லாம் ஸ்டாலின் அவர்களை மட்டுமில்லை, மத்திய அரசை பார்த்து கேட்கிறேன். இந்தியாவில் உள்ள அனைத்து கட்சிகளையும் அனைத்து மாநில கட்சிகளையும் உடைப்பதிலேயே முக்கியமாக இருக்கிற பாரத பிரதமருக்கு நினைக்கிறீர்கள். அனைத்து இயக்கத்தையும் அழிக்க நினைக்கிறீர்கள். அழித்து விட்டு போங்கள், அவர்களுக்கு தொண்டர் இருக்கிறார்கள், அவர்கள் மீண்டு வருவார்கள். நான் கேட்பதெல்லாம் இந்த உளவுத்துறை என்று ஒன்று இருக்கிறதா இல்லையா? மத்தியிலே